எங்க காலம் ஒரு காலம் அந்த குன்னுடைய மக்கள் இன்னைக்கு பாம்பு விஷம் திடுறது, பாம்பு விஷம் திடுறது, அந்த விஷம் கெடுக்கும், அந்த விஷம் கெடுக்க.
ஆமா ஆமா
பண்டிதரு இல்லாம, பண்டிதரு இல்லாம இன்னைக்கு பரலோகம் போறாங்க, பரலோகம் போறாங்க. நாங்க செடி செடியா பூவெடுத்து, செடி செடியா பூவெடுத்து இன்னைக்கு செண்டு மரம் கட்டி, செண்டு மரம் கட்டி, செண்டு மரக்குள்ளார, செண்டு மரக்குள்ளார இன்னைக்கு தேரு விஷம் திடுறது, தேரு விஷம் திடுறது.
ஆமா ஆமா ஆமா
அந்த விஷம் கெடுக்க, அந்த விஷம் கெடுக்க. இன்னைக்கு பண்டுதரு இல்லாம, பண்டுதரு இல்லாம இன்னைக்கு பரலோகம் போறாங்க, பரலோகம் போறாங்க.
ஆமா ஆமா.
இன்னும் மாறண்ணா இந்த லோகம் ஆகாது என்று.
யாரு? ஆ
ஓ, மூணு பேர் கம்மு கசம் கோவில மூணு பேர் உட்காந்து நாங்க என்ன பண்ணி உங்க நாயக்கு பேசிட்டு இருந்தா பெரிய இந்த லோகம் ஆகாது என்று காசி பொன்னம்பலம் ஒன்னாமணி நல்லாசகம் கரிங்கரி சாமியார் வரங்க போறாங்க.
ஆ
நம்ம பூசவாசனம் செய்திருக்கிற வேல்சாமி சாமி அவங்க ஒன்று பத்து ரூபா அஸ்திரகம் ஐம்பது ரூபா.
ஆ
இத நத்தக்காடு கந்தசாமி சொல்ற ஐங்காத்தா சாமி அவங்க உடைய வேணுமத்தாய் ஒன்று.
ஆ
ஓஹோ ஜெயமே ஜெயம். இன்னும் மாறுன்னா பெரிய இந்த லோகம் ஆகாதுன்னு காசி பொன்னம்பலம் ஒன்னாம் படி தன்னாசகம் சாமியார் வரங்கார போகிறாரே. என்ன மத்தாரே எங்களுக்கு மூணு சுத்து மூணாரணா, மூணு சுத்து மூணாரணா. எங்க இருந்து முறுக்கு வச்ச ரங்காரணா, முறுக்கு வச்ச ரங்காரணா. இன்னைக்கு மூணு வீதி சுத்தி வந்தா, மூணு வீதி சுத்தி வந்தா இன்னைக்கு முதல் வீதி சோதி மின்னு, முதல் வீதி சோதி மின்னு.
ஆமா ஆமா
சோதி மின்னு மக்கள் எல்லாம், சோதி மின்னு மக்கள் எல்லாம் இன்னைக்கு சுடரம் வாங்கி நிக்கிறோமே, சுடரம் வாங்கி நிக்கிறோமே.
ஆமா ஆமா
இங்க எனது நாலு சுத்து நாலு சுத்து இங்க நறுக்கு வச்ச ரங்கரண நறுக்கு வச்ச ரங்கரண இன்னைக்கு நாலு வீதி சுத்தி வந்தா நாலு வீதி சுத்தி வந்தா இன்னைக்கு நடுவீதி சோதி மின்னு நடுவீதி சோதி மண்ணு இந்த சோதி மண்ணு மக்கள் சோதி மின்னு மக்கள்
ஆமா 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 ஆமா
வாங்கி நிக்கிறோமே சொல்ற வாங்கி நிக்கிறோமே இங்க தீருங்க தாளத்தை அடியுங்க மத்தாளா.
ஆமா
ஓஹோ ஜெயமே ஜெயம் மாறுனா மாறுனா எனக்கு கட்டு கட்டு தென்னம் புள்ள கட்டு கட்டு தென்னம் புள்ள இன்னைக்கு கல்கண்டு காக்கும் புள்ள கல்கண்டு காக்கும் புள்ள இந்த கல்கண்டு தின்ன மக்கள் கல்கண்டு தின்ன மக்கள் கணக்காளி வாசலில கணக்காளி வாசல் இன்னைக்கு கை சோர்ந்து நிக்காச்சு கை சோர்ந்து மொட்டு மொட்டு தென்னம்புள்ள மொட்டு மொட்டையா தென்னம்புள்ள முட்டாயி காக்கி புள்ள முட்டாயி காக்கி புள்ள முட்டாயி தின்ன மாட்டோம் முட்டாயி தின்ன மாட்டோம் முதலாளி வாசலில முதலாளி வாசலில எனக்கு முகஞ்சோர்ந்து நிக்காச்சு முகஞ்சோர்ந்து நிக்காச்சு.
ஓ ஜெய ஜெயம் ஆரே ஆரே ஆமா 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 ஆமா
ரீஜமாக ரியாதத்தாங்க லோகமாகாதது காசி கொண்டம்மா ஒன்னா அப்படி நாசிகம்மா சாமி வருவாங்க காண போறாரு.
ஆ
புதுப்பாளைய ராமசாமி என்று சொல்லக்கூடிய சாமி அவங்க மூன்று வயது வைகுந்தம் போயிட்டாங்க.
ஆமா ஆ
அவருடைய வேதமத்தால நாமம் கொடுத்து யாமகார்த்தம் செய்ய வேண்டும் என்று புதுப்பாளைய ராமசாமிக்கு அவருடைய வேதமத்தால ஒன்று பத்து அஸ்திரக்கு நூறு
ஆ ஓ ஜெய ஜெயம்.
இன்னும் தானே இந்த செங்கப்பள்ளி நல்லா பெறும் நம்ம அருமைக்கார சேகர் சாமி ஒன்று பத்து ரூபா அஸ்திரக்கம் ஐநூறு.
ஆ ஆஹா ஓ ஜெய ஜெயம்.
எனக்கு மதுலோரம் கத்தாழ மதுலோரம் கத்தாழ
ஆமா
மாசம் ஒரு பூமலர் மாசம் ஒரு பூமலர் மல்லி போல கெட்டுன்னு மல்லி போல கெட்டுன்னு மஞ்சளோட வாழட்டுன்னு மஞ்சளோட வாழட்டு நான் பட்டு கொடுத்து அனுப்பி பருநகையும் கூட அனுப்பி ஐயா மல்லி போல கிரிய மல்லி போல கிரிய இந்த மஞ்சளோட வாழிய மஞ்சளோட வாழிய பட்டு மடம் மாற பருநகையும் தேய்மாற செவத்தோர கத்தார செவத்தோர கத்தார இன்னைக்கு தேசம் ஒரு புமலர் தேசம் ஒரு புமலர் செல்லி போல கெட்டுன்னு செல்லி போல கெட்டுன்னு செம்பாரோட வாழட்டுன்னு செம்பாரோட வாழட்டுன்னு நான் சீரை கொடுத்து அனுப்பி சிறுநகையும் கூட அனுப்பி செல்லி போல கிரிய செல்லி போல கிரிய அந்த செம்பாரோட வாழிய செம்பாரோட வாழிய அந்த சீரையோட மாற சிறுநகையும் தெய்மாற நம்ம தாளத்தை இன்னும் மாறினா பெரியமாக எந்த லோகமாக அதென்று காசி பொன்னம்பலம் பொன்னாம்படி தன்னாசி கோம்பை கைலங்கிரி சாமியார் பாலங்கான போகிறாங்க.
ஆமா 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 ஆமா
சிவன் பாலத்தில் அருமை பிள்ளைகளுக்கு போறாங்க. புதுப்படை சாலை பெருமளம் கூடிய நம்ம ராசப்பகம் என்று லிங்கம்மா சாமி அவங்க அவங்க மாண்ட விட்டாரு. இந்த புதுப்பாறை குடையாக்கிறது அவரை கழிச்சு கதையினால பேர் வழங்கிட்டு ராசப்பகன் லிங்கம்மா அவங்க பேர் நமத்தானே ஆத்மா சாந்தி அடைவன் ஒன்று பத்திரம் அஸ்தோ கண்ணூர் பெரியமாக வரியாத்தாவியா கொண்டப்ப கவுண்டர் கொண்டாத்தால் சுப்பன கவுண்டர் காளியத்தான் ஒன்று பத்திரோட அஸ்தோக்கம் இருவரோ ஐயா புருகும் ஒரு கிண்ணுகிற புருகும் ஒரு கிண்ணுகிற இன்னைக்கு பூமால தட்டத்தீர பூமால தட்டத்தீர இங்க பூமால கொண்டு வந்தோம் பூமால கொண்டு வந்தோம் புண்ணியரு காலம் வந்தோம் புண்ணியரு காலம் வந்தோம் நான் புருக கமத்து விட்டேன் புருக காமத்து விட்டேன் பூமாலைய சுரையிட்டேன் பூமாலைய சுரையிட்டேன் இங்க சாந்த ஒரு கிண்ணியில சாந்த ஒரு கிண்ணியில இங்க சரமான தட்டத்தீர சரமான தட்டத்தீர இங்க சரமான கொண்டு வந்தோம் சரமான கொண்டு வந்தோம் இன்னைக்கு சந்திரரு காலம் வந்தோம் சந்திரரு காலம் வந்தோம் நான் சாந்த கமுத்து விட்டேன் சாந்த காமுத்து விட்டேன் அந்த சரமாய சூறையிட்டேன் சரமாய சூறையிட்டேன் இங்க அடியகம் வந்தாரா
ஆமா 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 ஆமா
ஓ ஜெயமே ஜெய. இன்னும் மாறுனா உப்புமா வைக்க ஓடான்னு பாருங்க. இன்னும் தானே சென்னை பகவான் ஆண்டு மனித வைகுண்டம் வைத்தாங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் ஒன்னர் சங்கருடைய தாய் தந்தையும் ஆண்டார்களே. அது ஒரு இந்த லோகமாக அது ராசி பண்ண ஒன்றாம் படித்த ராசி சாமியார் வாங்க போகிறாங்க.
ஆ ஆ
அது சென்னியப்ப சாமி இருக்கு ஒன்று பத்து ரூபாய் அஸ்தரக்கு ஐம்பது ரோஜ்.
ஓ ஜெய ஜெயம்.
இதுக்கு கோயப்பா சும்மாரு, கோயப்பா சும்மாரு, குங்குமம் பிள்ளை நேரம், குங்குமம் பிள்ளை நேரம்.
ஆமா ஆமா
இந்த கோய நதி சுத்தி வந்து, கோயம் நதி சுத்தி வந்து குறுக்கு வண்டி வாங்குறது, குறுக்கு வண்டி வாங்குறது.
ஆமா ஆமா
அட கும்பிட்டு எழுப்பாமே, கும்பிட்டு எழுப்பாமே.
ஆமா
கோரார் அடிச்சதாரு, கோரார் அடிச்சதாரு.
ஆமா
சாமி பசுமாடு, சாமி பாசுமாடு.
ஆமா
சந்திரரும் பிள்ளை நேரம், சந்திரரும் பிள்ளை நேரம்.
ஆமா
சாமி நதி சுத்தி வந்து, சாமி நதி சுத்தி வந்து சதரம் வண்டி வாங்குறது, சதிரம் வண்டி வாங்குறது.
ஆமா ஆமா
அதைய தட்டி எழுப்பாமே, தட்டி எழுப்பாமே.
ஆமா
இன்னைக்கு தடியார் அடிச்சதாரு, தடியார் அடிச்சதாரு.
ஆமா
பெரிய சொன்னாங்க பெரியாத்தா இருக்க வரைக்கும் இந்த ஊர்ல நந்தாவனங்கள் என்ன, நந்தாவானங்கள் என்ன,
ஆ ஆ ஆமா
அது இருக்க வரைக்கும் நரிகிருக்கு சோங்கும் என்ன, நரிகிருக்கு சோங்கும் என்ன.
ஆமா
நாட்டில் உள்ள கள்ளருகா, நாட்டில் உள்ள அரசருகா, இந்த தரத்துல நடக்க பயப்பாங்க, நான் புறமா நிப்பாங்க.
ஆமா ஆமா
நரி போய் வர சேரா, நரி போய் வர.
ஆமா
இந்த நாட்டில் உள்ள கள்ளருக்கு, நாட்டில் உள்ள அரசருக்கு
ஆமா
இன்னைக்கு நடக்க தரமாச்சு, நான் புறமா ரோட்டாச்சு.
ஆமா
பூங்கா வனங்கள் என்ன, பூங்கா.
வானமும் என்ன எந்தோட இருக்க வரைக்கும் இந்த புலிகிருக்கு ஜோக்கும் என்ன புலிகிருக்கு ஜோக்கும் என்ன இந்த பூமியில் உள்ள கண்ணருக பூமியில் உள்ள ரசருக தவற போக பயப்பாங்க போக பயப்பாங்க புறகடையில் நிற்பாங்க புறகடையில் நிற்பாங்க புலி போய் வரஞ்சேரம் புலி போய் வரஞ்சேரம் பூமியில் உள்ள கண்ணருக்கு பூமியில் உள்ள ரசருக்கு போக தடமாச்சு போக வருவாரோட்டாச்சு குடி எங்க சாரா அடிங்க மத்தாரா.
ஆமா ஆ ஆமா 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 ஆமா
ஓ ஜெயமே ஜெயம்
ஓ ஜெய ஜெயம்.
அத்தாவையே இந்த லோகம் ஆகாதென்று காசி பொன்னம்பலம் பொன்னாபடைந்த நாசுகம் சாமியார் காண போறேன்.
ஆ ஆ ஆ.
மங்காளம் மங்காளம் ஐயாருக்கு ஊராருக்கு ஆடி பாடி பவர்க்கும் வந்தா பட்டிருந்து கேட்பதற்கு தூரமங்கா.